அரசாங்கத்தினால் மாவடிப்பள்ளி வெள்ளத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு நஷ்டஈடு வழங்கும் நிகழ்வு.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
மாவடிப்பள்ளி பாலத்திற்கு அருகில் உழவு இயந்திரம் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட சம்பவத்தில் உயிரிழந்த சமாத்துறையைச் சேர்ந்த ஆறு மதரசா மாணவர்கள் மற்றும் பொதுமகன் ஒருவருமாக பாதிக்கப்பட்ட ஏழு குடும்பங்களுக்கும் அரசாங்கத்தினால் தலா இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் நஷ்டஈடாக வழங்கி வைக்கப்பட்டது. சம்மாந்துறை பிரதேச செயலாளர் எஸ் எல் எம் ஹனீஃபா தலைமையில் பிரதேச செயலக கேட்போர் கூடத்தில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினரும் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு தலைவருமான ஏ ஆதம்பாவா கலந்து கொண்டு காசோலைகளை வழங்கி வைத்தார். மேலும் அம்பாறை மாவட்ட அரசாங்க அதிபர் சிந்தக அபே விக்ரம, அம்பாறை மாவட்ட செயலக பிரதம கணக்காளர் ஏ எல் மஹ்ரூப், சம்மாந்துறை உதவி பிரதேச செயலாளர் யு எம் அஸ்லம், கணக்காளர் எஸ் எல் சர்தார் மிர்சா, சம்மாந்துறை நம்பிக்கையாளர் சபை தலைவரும் முன்னாள் அரசாங்க அதிபருமான I am Hanifa உட்பட அரசு அதிகாரிகள் என பலரும் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் மௌலவி அல் ஹாஃபில் ஏ ஃபௌஸ்தீன் அவர்களினால் மரணித்தவர்களுக்காக துவா பிரார்த்தனை இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது.
இது போன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது Sky Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.
அனைத்து நாடுகளுக்குமான பயணச்சீட்டுகள் பதினைந்தே நிமிடத்தில். விசிட் விசா, ஹோட்டல் பதிவுகள், உள்நாட்டவர்களுக்கு வெளிநாட்டு சுற்றுலா, வெளிநாட்டவர்களுக்கு உள்நாட்டு சுற்றுலா அனைத்தையும் மிக குறைந்த செலவில் ஏற்பாடு செய்து கொள்ளலாம். அயாட்டா மற்றும் இலங்கை அரசின் அங்கீகாரம் பெற்ற திதா ஹோலி டூர்ஸ், கல்முனை பிரதான வீதி, அமானா வங்கிக்கு முன்பதாக. கிளைகள் கொழும்பு பத்து, மருதானை, தம்புள்ளை வீதி, குருநாகல். தொலைபேசி மூலம் விவரம் அறிய சைபர் ஏழு ஏழு எட்டு சைபர் ஒன்பது மூன்று எட்டு இரண்டு இரண்டு.